ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பகவத்கீதையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் கட்டளைகள் சொன்னாரோ அந்த கட்டளைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேத்து கிளாஸ்ல வந்து என்ன பார்த்தோம், மூணு உபதேசம், மூணாவது உபதேசம் பார்த்து முடிச்சிட்டோம். ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்திட்டே வரணும். எல்லாத்தையும் முதல்ல பார்க்கணும். இந்திரியங்களை, கர்மேந்திரியத்தை பார்க்கணும், கர்மேந்திரிய விஷயங்களை பார்க்கணும், ஞானேந்திரியத்தை பார்க்கணும், ஞானேந்திரிய விஷயங்களை பார்க்கணும், மனசை பார்க்கணும், மனசுல இருக்கிற விஷயங்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் புத்தியை பார்க்கணும், புத்தியில இருக்கிற சங்கல்பங்களை பார்க்கணும். இதை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு பேர் தான் முதல் உபதேசம் ஏத்தானு பஷ்ய பார்த்தாச்சு. ரெண்டாவது, அப்படி பார்க்கும் போது என்னாகும், மனக்கலக்கம் உண்டாகுது, சண்டை போடுறதுக்கு வந்து தைரியம் வராது, ஐயோ அப்படின்னு எமோஷனல்ஸ் எல்லாம் பாண்டேஜஸ், வீக்னஸ். அதனால வந்து பாத்தீங்கன்னா கிளீபத்தன்மையை அடையாதே, பேடித்தன்மையை அடையாதே அப்படின்னு ரெண்டாவது உபதேசம் பண்ணார். கிளைபியம் மாஸ் மகமஹா அப்படின்னு ரெண்டாவது உபதேசம் பண்ணார். அப்புறம் மூணாவது உபதேசம் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய துர்பலமான சுத்ரம், கீழான என்னது துர்பலமா தௌர்பல்யம் அப்படின்னா நம்மளை பலமிழக்க செய்யக்கூடிய உணர்வுகளை எல்லாத்தையும், பலகீனங்களை எல்லாத்தையும் உதறிட்டு தியக்தோதிஷ்ட தியாகம் பண்ணிட்டு எல்லா உதறி தள்ளிட்டு வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நில்லு அப்படின்னு மூணாவது உபதேசம் பண்ணி முடிச்சார். அப்புறம் வந்து ரெண்டாவது அத்தியாயத்துல நாலாவது உபதேசம், ரெண்டாவது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகத்துல கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். என்ன உபதேசம்? ரெண்டாவது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகம். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஸ்ன சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்யாஹ தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத.
மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்யாஹ தாம் திதிக்ஷஸ்வ பாரத. அருமையான ஸ்லோகம். இந்த மோட்ச மார்க்கத்துல போறவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணணும், கர்மேந்திரியங்களை, ஞானேந்திரியங்களை, இந்த மனசை, இந்த புத்தியை, இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரியாக்ஷன் பண்றோம் பாத்தீங்களா. உன்னை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? ரியாக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா பார்க்க முடியாது. எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்றோம் முதல் உபதேசம். ஆனா பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னா ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பார்க்க முடியாது. திரஷ்டாவா இருக்கிற தான் தான்ல நிக்கிறதுன்றது சம்பவிக்கவே முடியாது. தான் யாருன்றது சிந்தனை நமக்கு வரவே வராது. அப்ப தன்னை பத்தின ஞானம் ஒருத்தருக்கு உண்டாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமானது சொல்றது மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய. ஏ கௌந்தேய, குந்தி புத்திரனே. இங்கேயும் பொறுமை. குந்தி புத்திரன் ஏன் சொல்லுது அப்படின்னா பொறுமையா இருக்கணும். முக்கியமா சாதகன் பொறுமையா இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல பொறுமையா இருக்கணும்? மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய. இந்த இந்திரியங்கள் எல்லாம் இந்திரியத்தோட விஷயங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஸ்பர்ஷம் பண்ணும் போது, ஸ்பர்ஷம்னா டச், சம்பந்தப்படும் போது இந்திரியங்கள் இந்திரிய விஷயங்களா இருக்கக்கூடிய ஞானேந்திரியங்களுக்கான விஷயங்கள்லாம் வெளியில வந்து எல்லாம் வருது. சப்தம், ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்ஷம் அப்படின்னு 5 ஞானேந்திரியங்களுக்கான விஷயங்கள் வெளியில இருந்து வருது. இதுல எல்லாத்துலயும் இந்த இந்திரியங்களும் அந்த விஷயங்களும் சம்பந்தப்படும் போது என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா சீத்தம், உஷ்ணம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலமா இருக்கு, நல்ல குளிர் இருக்கு. அதுக்கப்புறம் வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெக்கையா இருக்கு. சீத்த உஷ்ணம் ரெண்டுமே இருக்கு. அதுக்கப்புறம் சுகம் துக்கம். நிறைய இந்திரிய விஷயங்கள் மூலமா நமக்கு என்ன கிடைக்குது? சுகம் கிடைக்குது, துக்கம் கிடைக்குது. அப்ப இந்திரியங்களும் இந்திரிய விஷயங்களும் ஒண்ணு சேரும் போது வெப்பம், குளிர், சுகம், துக்கம், இது ரெண்டு தான் சொல்லியிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா டுவாலிட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். துவந்துவங்கள் அப்படின்னு பேர். எதெல்லாம் இருக்கு? பசி தாகம், சுகம் துக்கம், லாபம் நஷ்டம், மானம் அபமானம், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷயங்கள். எங்கெங்கெல்லாம் எது எது இருக்கு? சுகதுக்கம் மனசுல இருக்கிறது, மானம் அபமானமும் மனசுக்குள்ளார இருக்கிறது, மனசுக்கு சம்பவிக்கிறது. வெப்பம் குளிர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தேகத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெப்பம் குளிருக்கு அப்புறம் லாபம் நஷ்டம், வெளியில ஏதாவது பண்றோம் அப்படின்னா அதுல லாபம் நஷ்டம் வரும். பசி தாகம் வந்து பாத்தீங்கன்னா பிராணனுக்கு. இதை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இது எல்லாம் ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா சம்பவிக்கும்.
இதுக்காக ரியாக்ஷன் பண்றதுதான் ஜீவனம் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு வெயில் அதிகமா இருக்கு, ஒரு ஏசி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அதுக்காக ஒர்க் பண்றேன். ஒரு ஒரு 1.5 டன் ஏசியை போடுறதுக்கு ஒரு ரூம் வந்து பெட்ரூம் தயார் பண்றேன், நல்லா ஷீல்டா இருக்கிற மாதிரி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏசியை வாங்கி போட்டு அதுக்காக டியூ கட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நல்ல கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், போறது வர்றது கஷ்டமா இருக்கு, கூட்ட நெரிசலா இருக்கு, பஸ்ல போயிட்டு வர முடியல, ஆட்டோ கொடுத்து கொடுத்து ஆட்டோக்கு கொடுத்து கொடுத்து ரொம்ப போச்சு. அதனால ஒரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்காக ஒர்க் பண்றேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்றோம், சுகத்தை அடையிறதுக்காக துக்கத்தை நாசம் பண்றதுக்காக எல்லா காரியத்தையும் பண்றோம். சீத உஷ்ணத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து மாத்தி அமைச்சுக்கிறதுக்காக காரியம் பண்றோம். லாப நஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி காரியம் பண்றோம். மான அபமானத்துக்கு ஏத்த மாதிரி காரியம் பண்றோம். இது எல்லாம் நம்ம பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த துவந்துவங்களை எதிர்த்து நமக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த காரியம் பண்றோம். இந்த டுவாலிட்டியை வந்து பாத்தீங்கன்னா, இருமைகளை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னா, ஆகமா பாயினோ அனித்யாக. கீதாச்சாரி ரொம்ப கிளியரா சொல்ற கிருஷ்ண பரமாத்மா. இந்த நம்ம சொல்றமே இந்த துவந்துவங்கள்னு சொல்லக்கூடிய இருமைகள் எல்லாமே என்னன்னா ஆகமா பாயினக. ஆகமா பாயினகன்னு என்னது? வந்து போகின்றவைகள். இது எல்லாமே வந்து போறது வரும். இப்ப வந்து குளிர் நல்ல கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கு, தண்ணியை காலையில எடுத்து தலையில ஊத்துனா ஐயோ உடம்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 கோவலை எடுத்து மேல ஊத்தும் போது ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இதே வெயில் காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட், தண்ணியை புடிச்சு வச்சா கூட ஹீட்டா இருக்கு, ஐயோ சில்லுன்னு இருந்தா நல்லா இருக்குன்னு தோணும். அப்ப பாருங்க மாறி மாறி இருக்கு. ஒரு காலத்துல எனக்கு சுகமா இருக்கிறது, இன்னொரு காலத்துல துக்கமா இருக்கு. வெயில் காலத்துல சில்லுன்னு தண்ணி கேக்குது, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சில்லுன்னு தண்ணி வந்து துக்கத்தை கொடுக்கறதா. இப்ப வந்து ஹாட் வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தம் கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து வெயில் காலத்துல ஹாட் வாட்டர் பச்சை தண்ணியே ஹாட் வாட்டர் மாதிரி இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா துக்கம் கொடுக்குது. அப்போ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து போயிட்டே வருது போகுது வருது போகுது. சுகம் எவ்வளவு சுகம் அனுபவிச்சிட்டோம், எவ்வளவு துக்கம் அனுபவிச்சிட்டோம். சுகமும் வந்துச்சு போச்சு, துக்கமும் வந்துச்சு போச்சு, வெயிலும் வந்துச்சு போச்சு, குளிர்காலமும் வந்துச்சு போச்சு, அதுக்கப்புறம் மானம் வந்துச்சு போச்சு, அபமானம் வந்துச்சு போச்சு, லாபம் வந்துச்சு போச்சு, நஷ்டம் வந்துச்சு போச்சு. அப்ப இது எல்லாம் என்ன பேர் அப்படின்னா ஆகமா பாயினக. ஆகமா பாயினன்னு அர்த்தம் வந்து போகின்றவைகள். அது மட்டும் இல்ல, இது எல்லாம் அனித்தியாக, இதெல்லாம் நித்தியமா ஒண்ணு இல்லப்பா, இது எல்லாம் அனித்தியமானவைகள். அதனால என்ன பண்ணு அப்படின்னு கேட்டா உபதேசம், மெயினா உபதேசம் தாம் திதிக்ஷஸ்வ, இதான் உபதேசம். நாலாவது உபதேசம் தாம் திதிக்ஷஸ்வ பாரத. தாம் திதிக்ஷஸ்வ அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவைகளை பொறுத்து கொள்வாயாக. ஒரு சாதகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நான் நானை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான் அப்படின்னா இதுல ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஜீவனம் போயிட்டே இருக்கும், நானை பார்க்க முடியாது, ஆத்ம தரிசனம் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா திரஷ்டாவா நிக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மந்திரம் சொல்லி.
இந்த திதிக்ஷையை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான குவாலிட்டி திதிக்ஷான்னு பேர். தாம் திதிக்ஷஸ்வ அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா ஏ பாரத அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்போதனம் கூப்பிடுறாரு, ஏ பாரத. பாரதனா என்ன அர்த்தம் தெரியுங்களா? பானா பிரகாசம், சைத்தன்யம் பேர், கான்சியஸ்னஸ் அப்படின்னு பேர். ரத அப்படின்னா ரமிப்பாயாக. பாரத அப்படின்னா இந்த உலக விஷயங்கள்ல இருக்கக்கூடியதுல ரமிக்காத. இந்த உலக விஷயங்கள் இந்திரிய விஷயங்கள் இருக்குல்ல, இந்த இந்திரிய விஷயங்கள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும், சுகத்தை தராது, சுகம் துக்கம் வந்து போயிட்டே இருக்கும். அதனால அர்ஜுனா பிரகாசம்னு சொல்லக்கூடிய சைத்தன்யத்துல, ஆத்ம சைத்தன்யத்துல என்ன பண்ணு, ரமிப்பாயாக ஹே பாரத அப்படின்னு சொல்ற. அப்ப என்ன அர்த்தம்? தாம் திதிக்ஷஸ்வ பாரத, அவைகளை எல்லாத்தையும் இருமைகளை எல்லாத்தையும் பொறுத்து கொள்வாயாக. இப்படிதான் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் இப்படிதான். ஆதி காலத்துல இருந்து எப்பெல்லாம் கிரியேஷன் நடந்துச்சோ, கிரியேஷனுக்குள்ளார வந்துட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துலயும் ஒரே விஷயம்தான், இந்த துவந்துவங்கள் தான். இந்த துவந்துவங்கள்ல இருந்து வெளியில வர்றதுதான் மோட்சம் அப்படின்னு பேரு. அப்ப துவந்துவங்கள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா முதல்ல அவைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். ஹமேசா ஐசாய் ஓத்தா, என்னோட குருநாதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்கியம் சொல்வார். ஆதி காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல புதுசா நமக்கு ஒண்ணு நடக்க போறது, எல்லா ஜீவராசிகளுக்கும் என்ன நடக்குதோ அதேதான் நமக்கும் நடக்குது. பசியோ தாகமோ வெப்பமோ குளிரோ வலியோ சுகமோ துக்கமோ லாபமோ நஷ்டமோ மானமோ அபமானமோ எல்லாம் எல்லா ஜீவராசிக்கும், பெரிய பெரிய மகான்களுக்கும் இதேதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவைகளை என்ன பண்ணிக்கணும்னா புத்திசாலித்தனத்தோட இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மறுமறிங் இல்லாம கொடுத்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியர் சங்கரர் என்ன பண்றாரு, விவேகச்சுடாமணியில ரொம்ப அருமையா சொல்றாரு. திதிக்ஷா அப்படின்றது பேர், இதுக்கு பேரு முக்கியமான குவாலிட்டி முமுட்சு. திதிக்ஷானா என்ன சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா சகனம் சர்வ துக்கானாம். விவேகச்சுடாமணியில 34வது ஸ்லோகம் ரொம்ப அருமையானது. சகனம் சர்வ துக்கானாம் அப்பிரதீகார பூர்வகம் சிந்தா விலாபரகிதம் சாதி திக்ஷா நிகத்யதே. அற்புதமான ஒரு ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகங்க ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம் இது. என்ன ஸ்லோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதகன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சகனம் சர்வ துக்கானம், சர்வ துக்கானாம் சகனம், எல்லா துக்கங்களையும் வந்து பாத்தீங்கன்னா சகிச்சுக்குங்க. முதல் ஸ்டெப் ஒரு சாதகனுக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அப்பிரதீகார பூர்வகம். அப்பிரதீகாரம்னா அதை மாத்தி அமைக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. முக்கியமானது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கர்மத்துல எது இருக்கோ பிராரப்த கர்மத்துல அதுதான் நமக்கு நடக்கும். ஈஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா கர்ம பல தாத்தாவா இருந்துகிட்டு ஒரு மயிரிலையும் பிசகாம கர்ம பலனை கொடுக்குறார். நமக்கு சம்பவிக்கிற எல்லாம் வந்து பிராரப்தம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஜாதி ஆயுர் போகாஹா அப்படின்னு யோகசூத்திரம் சொல்லுது. பிராரப்தம்னா என்னன்னு, எந்த இடத்துல பிறக்கணும், எந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இறந்து போகணும், இதுக்கு வந்து ஜாதி ஆயுள்னு பேர். இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சம்பவிக்கிற போகங்கள், அந்த போகங்கள் எப்படி இருக்கலாம்? கர்மத்துக்கு ஏத்த மாதிரி, முந்தின முந்தின ஜென்மங்கள்ல பண்ண கர்மத்துக்கு ஏத்த மாதிரி சுகம் நடக்கலாம், துக்கம் சம்பவிக்கலாம். ஒரு சின்ன அல்பம், நான் போகும்போது ஒரு கல் இடிச்சிருச்சு, அதுக்கும் கர்மா தான் காரணம். முந்தின ஜென்மத்துல ஏதோ ஒரு கர்மா. ஒரு நல்ல காஃபி கிடைக்குது, அதுக்கும் வந்து கர்மா தான். நல்ல ஒரு பிரீஸ் அனுபவிக்கிறேன், அதுக்கும் காரணம். நல்ல காத்து சில்லுன்னு வருது, ஆனந்தமா இருக்கு, அதுக்கும் காரணம் வந்து பாத்தீங்கன்னா கர்மா தான். அப்போ இந்த ஜென்மம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம பலன்களை போகம் பண்றதுக்காகத்தான் இந்த ஜென்மமானது கிடைக்கப்பட்டிருக்கு. ஜென்மமே என்னன்னு கேட்டீங்கன்னா கர்ம பலன். அப்ப அதனால போகங்கள் எல்லாம் ஆல்ரெடி பிக்ஸ்டு ஆனது. புருஷார்த்தம் இல்லை. புருஷார்த்தம் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம பேச போறோம். புருஷார்த்தம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ will அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கையில இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும்? அனுபவிக்க வேண்டியது இந்த தேகம் என்ன அனுபவிக்கணுமோ அது எல்லாம் சம்பவிக்கும். அப்ப அதை பொறுத்துக்கணும். எப்படி பொறுத்துக்கணும்? அப்பிரதீகார பூர்வகம் சகனம் பண்ணணும், எல்லா துக்கத்தையும் சகிச்சுக்கணும். கூட வந்து அப்பிரதீகார பூர்வகம்னா எதையும் எதிர்க்காம அப்படிதான் நடக்கும். என் கர்மத்துல இருக்கிறது எனக்கு சம்பவிக்குது. அப்படி ஒரு முமுட்சு என்ன பண்ணணும்? ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா புது புது கர்மாவா ஆயிட்டே இருக்கு. அதான் சம்சாரிகள் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப நம்ம ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கர்மா பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரியாக்ஷன்றதே கர்மா தான். கர்மத்தை பண்ணி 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 பெருகிக்கிட்டே போகுது. புண்ணிய பாப்பம் புண்ணிய பாப்பம் பெருகிட்டே போகுது, ஜென்மம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அப்ப முமுட்சுவானவனை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா துக்கங்களை எதிர்க்காம இது என்னுடைய கர்மம், தத்தம் கர்மமே கட்டளை, அவன் அவன் பண்ணதை அவன் அவன் தான் அனுபவிச்சான். அதனால நமக்கு எது நடந்தாலும் அதை அப்படியே சகிச்சுக்கிறது, எதிர்வினை புரியாம இருக்கிறது. அப்பிரதீகாரம்ன்றதுக்கு அர்த்தம் எதிர்வினை புரியாம இருக்கிறது. அதுக்கப்புறம் சிந்தா விலாப ரகிதம், ரொம்ப அதை பத்தி யோசிக்காதீங்க. வரும் யோசனை வரும், அதையே புடிச்சுக்கிட்டு ஐயோ இப்படி ஆயிப்போச்சு, எனக்கு இப்படி ஆயிப்போச்சு, இப்படி ஆயிப்போச்சு, இப்படி ஆயிப்போச்சு, என்னை இவரு கெட்டவன்னு சொல்லிட்டாங்களே, அது மாதிரி மான அபமானம் லாபம் ஆயிடுச்சு, இது நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு அதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இல்லாம காரியத்தை. அதனால வந்து பாத்தீங்கன்னா சிந்தா விலாப ரகிதம், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம உள்ளுக்குள்ளார சோகம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது எதுவோ அந்த சகிப்புத்தன்மை தான் சா திதிக்ஷா நிகத்தியது, அதுதான் திதிக்ஷை என்று சொல்லப்படுகிறது. அப்ப ரொம்ப முக்கியமானது பார்க்கிறவனா நம்ம நிக்கணும் அப்படின்னா வெளியில இருக்கிற விஷயங்கள் எக்ஸ்டர்னலா இருந்து வரக்கூடிய எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? பொறுத்து கொள்ள வேண்டும். அதான் சொல்றது தாம் திதிக்ஷஸ்வ பாரத. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது உபதேசமா சொல்றோம். அஞ்சாவது உபதேசத்தை நாளை பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. நாராயண.